நாம வாழ்ற இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு அதிசயமான இடங்களும் இருக்கு, பல்வேறு மர்மமான இடங்களும் இருக்கு. ஸோ நம்ம இருக்கக்கூடிய நம்ம இந்திய நாட்டில் ஒரு மர்மமான இடம் இருக்கு. அந்த இடத்த பற்றி நீங்கள் கேட்டாலே ரொம்ப ஆச்சரியமும் அதிர்ச்சியும் ஆயிடுவீங்க. ஏன் உங்கள் மனதுக்குள்ள ஒரு திகிலும் ஏற்படும். ஸோ ஒரு மர்மமான விஷயம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்திய நாட்டில் பல்வேறு ஏரிகள் இருக்கு. இந்த ஏரியிலேயே ஒரு குறிப்பிட்ட ஏரியில மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணியும் இருக்கு. தண்ணி கூடவே மனித எலும்புகள், நூற்றுக்கணக்கான மனித எலும்புகள் இருக்கு. ஸோ இந்த ஏரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தண்ணி வடிஞ்சிரும். தண்ணி வடிஞ்சா அங்கே எலும்பு தாங்க அதிகமாக தெரியுது. ஏன் அங்கே எலும்புகள் அதிகமாக தெரியுது? எப்படி அந்த எலும்புகள் அங்கே வந்திருக்கும்? ஸோ இந்தியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரி வந்து முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இது வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கு. சமோலி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு பனிப்பாறை ஏரி வந்து இந்த ஏரி வந்து பனிப்பாறை ஏரி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது இமயமலைக்கு அடிவாரத்துல தான் இருக்கு. ஸோ இமயமலைக்கு அடிவாரத்துலன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட கடல் நீர் மட்டத்திலிருந்து இதோட உயரம் எவ்வளோ ஹைட்ல வந்து இந்த ஏரி இருக்கு நம்ம பார்த்துருவோம். 5020 மீட்டர் ஹைட்டு. கிட்டத்தட்ட கடல் நீர் மட்டத்திலிருந்து 5020 மீட்டர் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹைட்டான இடத்துல தான் இந்த ஏரி இருக்கு. ஸோ இந்த ஏரியில வந்து பார்த்தீங்கன்னா என்ன, எல்லா ஏரியிலும் தண்ணி தான் இருக்கும். ஆனால் இந்த குறிப்பிட்ட ஏரியில பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மனித எலும்புக்கூடுகள் இருக்கு. ஸோ ஒரு குறிப்பிட்ட மாதத்துல இங்கே வெப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற டைம்ல பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகுது. ட்ரை ஆகும்போது பார்க்கும்போது தான் தெரியுது. ஸோ இங்கே நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் இருக்கு. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஸோ நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரர்கள் வந்து நம்ம ஆண்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ 1942ல தான் இந்த ஏரியை வந்து இந்த ஏரியில இது மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறத 1942லயே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ ஒரு காவலராக பணியாற்றக்கூடிய ஒரு காவலர் தான், பிரிட்டிஷ் காவலர் தான் இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்குறாரு. பார்த்ததும் அவர் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இதை தெரிவிக்கிறாரு. ஸோ 1942ல தான் இந்த தகவல் முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ஏரியோட ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 3 மீட்டர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது குறிப்பிட்ட ஆழத்துல இருக்கு. ஸோ ரூப் குண்ட் இந்த ஏரியின் பேரு. ஸோ இந்த ரூப் குண்ட் இந்த ஏரியில வந்து பார்த்தீங்கன்னா மனித எலும்புக்கூடுகள் நூற்றுக்கணக்கான அளவில் வந்து பார்த்தீங்கன்னா சிதறி கிடக்கு. ஸோ இதை வந்து பிரிட்டிஷ் காலத்தில் அவங்க 1942ல வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதை அவங்க வந்து இது எப்படி நடந்திருக்கும், சரி இந்த எலும்புக்கூடு எங்கேருந்து வந்திருக்கும், திடீர்னு இவ்வளோ எலும்புக்கூடு எப்படி இங்கே இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது அவங்க நினைச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ சீன பேரரசு இல்லை ஜப்பானிய பேரரசு, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் பல பேரரசுகள் வந்து ஸோ ஒவ்வொருத்தரும் சண்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க. இதில் அடிமையாக மாட்டிக்கிட்டது நம்ம மட்டும்தான். பல்வேறு நாடுகளும் உலக நாடுகளும் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க. அவங்க அரசு நிறுவனத்து இவங்க அரசு. ஸோ இந்தியாவை பிடிக்கிறதுக்காக சீனா வழியாகவோ இல்லை ஜப்பானியர்களோ யாரோ வந்திருப்பாங்க. அவங்க இந்த இமயமலை வழியா வரும்போது பனிப்பாறைகளை சிக்கி மொத்தமா அழிஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்களோட மிச்சங்கள் தான் இது வந்து இந்த எலும்புக்கூடுகளா இருக்கு. ஏன்னா ஒரு கும்பலா வருவாங்க இல்லைங்களா? ஸோ பனிப்பாறை நசுக்கி அப்படியே இறந்துட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து தெரிவிச்சாங்க. ஆனா இன்னொரு விஷயமும் இதுல இருக்கு. சில நம்ம இந்திய நாட்டை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க ஒரு கிராமமே இருந்திருக்கும். அந்த கிராமம் ஒரு விசித்திரமான ஒரு நோயால அஃபெக்ட் ஆயிருக்கும். டோட்டலா அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருமே, எல்லா பொதுமக்களும் அழிஞ்சு போயிட்டாங்க அப்படின்ட்டு இது வந்து மக்கள் மத்தியில பிரபலமா இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ உண்மையாவே அங்க என்ன விஷயம் நடந்தது அப்படின்ற தகவல் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பேசிக்காவே கிடையாது. ஏன்னா இது வரலாற்று ரீதியா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கூட எல்லாருமே வந்து ஒரு பெரிய போர் நடந்திருக்கும், போர் நடக்கக்கூடிய இடமா இருந்திருக்கும். அந்த போர்ல இறந்த வீரர்களோட மிச்சங்கள், உடல்களை தூக்கி அதில் போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து நூற்றுக்கணக்கான காலகட்டமா. ஏன்னா அங்கே பனிமலை இல்லைங்களா? ஸோ பனியா இருக்கிறதுனால அது பாதுகாப்பா இருக்கு. அவ்வளவுதான் மேட்ரு. மண்ணோட மண்ணா, மண்ணை போட்டு தானே மண்ணோட மண்ணா போயிட்டு இருக்கும். ஸோ சதைகள்லாம் போனதும் வெறும் எலும்புகள் மட்டும் இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான எலும்புகள் அங்க எக்கச்சக்கமா இருக்கிறதுனால இன்னொரு விஷயம் அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம இமயமலையில வந்து மலை ஏறும் வீரர்கள் வந்து அதிகமாக போவாங்க. ஸோ இந்த பகுதிக்கும் வந்து அதிகப்படியான மலை ஏறும் வீரர்கள் போறாங்க. ஸோ சுற்றுலா தலமாகவும் இது அதிக அளவில் பார்க்கப்படுறதால அங்கே வரவங்கெல்லாம் இது ஏதோ ஒரு புண்ணியம் பண்ற இது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு கூடுகளை வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அதை எடுத்துட்டு போனா ராசி எப்படியோ ஒரு சின்ன சின்ன கட்டுக்கதை கட்டி விட்டுருவாங்க இல்லைங்களா? அது மாதிரி இப்போ சமூக ஆர்வலர்கள் சுற்றுச்சூழல் பண்றவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த மிச்சம் மீதி இருக்கிற அந்த எலும்பு கூடுகளை நம்ம பாதுகாக்கணும், அதை வச்சு வேற ஏதாவது ரிசர்ச் பண்ணணும்னு சொன்னா அங்க எலும்பு கூடு இருக்கணும்ல. ஆனா இது கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா அதை எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்களாம். ஸோ ஆராய்ச்சி பண்ணணும், இது மாதிரி விஷயம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உள்ளூர்ல இருக்கிறவங்கள பேசி அதிக விலைக்கு வந்து அந்த எலும்பு கூடு எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு கூடு பிரபலமான விஷயமா இருக்கு. ஆனா இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த எலும்பு கூடு இருக்கிற அந்த ஏரியை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மக்கள் வசிக்கிறது கிடையாது. ஏன்னா இது ஒரு மர்மமான விஷயமா இருக்கு. ஸோ மக்கள் அதிக அளவுல அந்த ஏரி நெருங்கும் போதே ஒரு பயத்தோட தான் நெருங்குறாங்க அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த உலகத்திலேயே எல்லா ஏரியிலும் தண்ணி தான் நிரம்பி இருக்கும். ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியில மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மனித எலும்புகள் நிறைந்திருக்கு. ஸோ இந்த தகவலை கண்டிப்பா வந்து உங்க எல்லாருக்கும் ஆச்சரியமாகவும் வினோதமாகவும் இருக்கும். ஸோ நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா கூட கண்டிப்பா அந்த விஷயத்தை இன்னும் ஃபுல் டீட்டெயில் நீங்க படிச்சு பார்க்கலாம். சர்ச் பண்ணி பாருங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அந்த தகவலை நீங்க பரிமாற்றம் செஞ்சிடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பதான் அவங்களுக்கும் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரியான அற்புதமான விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.